தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வாக்காளர்களுக்கு திமுகவினர் பணம் வழங்குவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தேர்தல் பறக்கும் படையினரின் தீவிர கண்காணிப்பையும் மீறி தமிழகத்தின் பல இடங்களில் திமுகவினர் பணம் விநியோகிப்பதாக பரவலாக புகார் எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் மலையரசனுக்கு ஆதரவாக சங்காபுரத்தை அடுத்த செம்பராம்பட்டு கிராமத்தில் வாக்காளர்களுக்கு திமுகவினர் பணம் வழங்கியுள்ளனர். இதனை வாக்காளர் ஒருவர் தட்டி கேட்கும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. ராமநாதபுரம் அரண்மனை அருகே இந்தியா கூட்டணி வேட்பாளர் நவாஸ்கனி சார்பில் வாக்காளர்களுக்கு பணம் தருவதற்காக இரண்டு பெண்கள் தானியில் வாக்காளர் பட்டியலை வைத்துக் கொண்டு காத்திருக்கும் காட்சியும் வெளியாகியுள்ளது. திண்டுக்கல்லில் வாக்காளர்களுக்கு வாக்காளர் விவரச்சீட்டுடன் திமுகவினர் பணம் வழங்குவதாக கிடைத்த தகவலை அடுத்து பாமக வேட்பாளர் கவிஞர் திலகபாமா கூட்டணி கட்சியினருடன் சென்று தட்டி கேட்டார். காவல்துறை மற்றும் தேர்தல் அதிகாரிகளுக்கும் இது குறித்த தகவலை அவர் அளித்தார்.
இப்போ இது என்ன நடக்குது? தேர்தல் கமிஷன் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? ராத்திரி இருந்து பணம் பட்டுவாடா நடக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி வீடியோவோட எடுத்து அனுப்புறோம். அனுப்புனா எஸ்பிக்கு ஃபோன் பண்றோம். 12:45க்கு ஃபோன் பண்றேன், இன்னி வரைக்கும் நடவடிக்கை இல்லை. எங்க கட்சி தோழர்கள் வந்து ஃபோன் பண்றாங்க. 2 மணி நேரம் கழிச்சு யாரும் பணம் கொடுக்கலங்கன்னு பதில் சொல்றாங்க. இவ்வளோ ஃப்ளையிங் ஸ்குவாடா? ஃப்ளையிங் ஸ்குவாடுக்கு என்ன பேருன்னே எனக்கு தெரியல.
இதேபோல் நெல்லை தொகுதியில் வாக்காளர்களுக்கு திமுகவினர் 500 ரூபாய் வழங்குவதாக பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். பணபலம் மற்றும் அதிகார பலத்தை திமுக பயன்படுத்துவதாக கூறிய அவர் பாஜகவினரை குறிவைத்து ஆய்வுகள் நடத்தப்படுவதாகவும் புகார் தெரிவித்தார்.
அதாவது ஆளுங்கட்சி அரசாங்கம் அதனுடைய அதிகாரம் பணபலம் அத்தனையும் பயன்படுத்தியிருக்கிறது. பொதுமக்கள் இதை நன்கு பார்க்கிறார்கள். எப்போது டெய்லி ஒன்று காரியாலயத்தில் ரைடு நடக்குது, இல்லை நண்பர்கள் வீட்டில் நடக்குது, இல்லை எங்களுடைய பொறுப்பாளர்கள் வீட்டில் ரைடு நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இது பொதுமக்கள் பார்வையில் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியுது, வேணும்னே பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே தாமரை வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு விருப்பமில்லாத காரணத்தினால் இவ்வளவு தொந்தரவுகளையும் தொடர்ந்து அவங்க தந்துட்டு இருக்காங்கிறது பொதுமக்களுடைய எண்ணமாக இருக்கிறது.
இதனிடையே திமுக கூட்டணியினர் வாக்காளர்களுக்கு பணம் வழங்குவதாக கூறி நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் பாஜக வழக்குரைஞர்கள் புகார் மனு அளித்தனர். தேர்தல் அதிகாரிகள் ஒரு சார்புடன் நடந்து கொள்வதை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.